மாடியறையில் கட்டிலில் படுத்திருந்தாள் ரேகா. அவள் முகம் வெளுத்துச் சோகையாக இருந்தது. கை கால்கள் குச்சியாக உருமாறிப் போயிருந்தன. ஜன்னல் வழியே மழையை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தாள் அவள். அண்ணி என்று உமா அழைக்கும் குரல் கேட்ட பின்பே திரும்பினாள் அவள். வா உமா, நீ மட்டும்தான் வந்திருக்கியா? ஆமா, ராஜு எங்கே போயிருக்கா? டாக்டரை பார்த்துவிட்டு வரதா சொல்லிட்டு போனா, மழையிலே வசமா மாட்டின்றுட்டார் போல இருக்கு என்று பதிலளித்த ரேகாவின் மனதில் என்ன பெண் இவள் என்ற கசப்புணர்ச்சி தோன்றியது. உடல்நிலை சரியில்லாதவளிடம் உன் உடம்பிப்போ எப்படி இருக்கு என்று கேட்க வேண்டும் என்ற நாகரிகம் கூட தெரியாதவளாவே இருக்கிறாளே என்று நினைத்தபோதே அது தெரியாத்தனமா அல்லது அகம்பாவமா என்றும் தோன்றியது. வரும்பொழுதே தன் கணவனை தேடுகிறாள் என்றால் அதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும். காரணமில்லாமல் தன் கணவனைப் பற்றி விசாரிக்க மாட்டாள் என்று நினைத்துக் கொண்டாள் ரேகா. என்ன விஷயம் உமா, அண்ணாவை அவசரமா பாக்கணுமா? ஆமா அண்ணி என்ற உமா சிறிது தயக்கம் காட்டினாள். பிறகு, அண்ணா கிட்ட சொல்லுங்க அண்ணி, இவருக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு என்றாள். அப்படியா, ரொம்ப சந்தோஷம் உமா என்றாள் ரேகா. ஆனா அதுக்கு ஒரு லட்சம் ரூபா கட்டணுமா, ராஜுவதான் கேட்க வந்தேன். ஓ அப்படியா என்ற ரேகா மௌனமானாள். ராஜு கிட்ட சொல்லி ஏதாவது ஏற்பாடு பண்ணி தரச் சொல்லுங்க, நான் வரட்டுமா? திரும்பி மாடியை நோக்கி நடந்தாள் உமா. அப்போதும் ரேகாவின் உடல்நிலையைப் பற்றி ஒரு வார்த்தையும் கேட்கவில்லை. ரேகா அதற்காக வருந்தவில்லை. இது அவளுக்கு பழக்கம்தான். அவளுடைய மாமனார் முதல் கடைசி மைத்துனன் கோபு வரை எல்லோருமே தங்களுக்கு தேவை ஏதாவது இருந்தால் மட்டுமே மாடிக்கு வருவார்கள். அப்போது ராஜு இருந்துவிட்டால் அப்படியே அவனை பார்த்து பேசிச் சொல்ல வேண்டியதைச் சொல்லிவிட்டுப் போய்விடுவார்கள். அரைப்பக்கம் எட்டிக்கூட பார்க்க மாட்டார்கள். மாமியார் மங்களம் மட்டும் தினமும் காலையில் ஒரு முறை வந்து கடனே என்று பார்த்துவிட்டு, ராத்திரி தூங்கினியா என்று ஒரு முறை ஒப்புக்கு விசாரித்துவிட்டு, கீழே காரியம் அப்படி அப்படியே கிடக்குறாமா, இப்படி உட்கார நேரமில்ல என்று புலம்பிவிட்டுப் போவாள். சிறிது நேரத்தில் கீழே ஹாலிலிருந்து கேட்கும் இரைச்சலையும் மகிழ்ச்சியையும் ஆரவாரம் கலந்த பேச்சுக்குடலையும் கேட்டு தன்னுள் புழுங்கிப் போவாள் ரேகா. அவள் ராஜுவின் கையை பிடித்துக்கொண்டு அந்த வீட்டில் நுழைந்தபோது நன்றாகத்தான் இருந்தாள். மாமனார் மாமியார் எல்லோரிடமும் பயபக்தியோடும் மரியாதையோடும் நடந்து கொண்டதால் அவர்களும் திருப்தியை அடைந்தனர். நாத்தனார்கள் உமா ராதாவிடமும் மைத்துனன் கோபுவிடமும் அன்பை கொட்டினாள். ஆனால் எல்லாம் ஆறு மாதம்தான். உமாவுக்குத் திருமணம் நடந்தது. பம்பரமாக சுழன்றாள் ரேகா. மாடியில் மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் இருந்தனர். சம்மந்தி வீட்டாரின் தேவைகளை கவனித்துவிட்டு அவசரமாக கீழே இறங்கி வரப்படியில் கால் வைத்த ரேகா சம்மந்தி வீட்டாரில் ஏதோ ஒரு குழந்தை உழித்துப் போட்டிருந்த வாழைப்பழத்தோலை கவனிக்காமல் காலை வைத்துவிட்டாள். அவ்வளவுதான். அவள் கண் விழித்தபோது நர்சிங் ஹோமில்தான் இருப்பதை உணர்ந்தாள். உடலை அசைக்க முடியவில்லை. எங்கெங்கெல்லாமோ வலித்தது. படுக்கையில் புரண்டு கூடப் படுக்க முடியவில்லை. டாக்டரும் கொஞ்சம் கூட உடல் அசைக்கக்கூடாது என்று கடுமையாக உத்தரவு இட்டிருந்தார்.
அவள் என்றைக்கும் படுக்க படுக்கையோடே காலம் கழிக்க வேண்டும் என்பது இறைவன் தீர்ப்பு. ஒரு மாதம் கழித்து ராஜு அவளை ஸ்ட்ரெச்சரில் படுக்க வைத்தபடி வீட்டுக்குக் கொண்டு வந்தபோதுதான் வீட்டில் மட்டுமல்லாது எல்லோருடைய மனதிலும் ஏற்பட்டிருந்த மாறுதலையும் அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. மாரி போர்ஷனில் குடியிருந்தவர்கள் காலி செய்து கொண்டு போயிருந்தார்கள். மாரி அறையில் அவளுக்காக ஒரு கட்டில் போடப்பட்டு அவளை ஒரு நீ ஒரு நிரந்தர நோயாளி என்று சுட்டிக் காட்டிக் கொண்டிருந்தது. கட்டிலுக்கு அருகில் அவளுக்கு தேவையான உடைகள், சாமான்கள் ஒரு சின்ன அலமாரியில் வைத்து அவளுக்கு கை கெட்டும் தூரத்தில் வைக்கப்பட்டிருந்தன. ராஜு தன்னால் இயன்றவரை அவளது தனிமையை போக்க முயற்சி செய்வான். வெளியில் வேலைக்குச் செல்லும் நேரம் தவிர மற்ற பொழுது எல்லாம் அவன் ரேகாவோடு கழித்துக் கொண்டிருந்தான். அதனாலேயே அவனுக்கு தன் தாயாருடனோ சகோதரிகளுடனோ அளவளாவவோ அவர்களுடைய ரசனைகளில் பங்கு கொள்ளவோ முடியாமல் போயிற்று. மனைவியின் மேல் அவன் காட்டிய இந்த அதிகப்படியான கவனம் மற்றவர்கள் மனதில் ஒரு பொறாமையை தூண்ட தங்கள் பிள்ளை அடியோடு மாறிவிட்டதாக பெற்றவர்களும் உடன் பிறந்தவர்களும் புலம்பினர். அவனை அவ்வாறு தன் பக்கம் ஈர்த்துக் கொண்டு விட்டதாக எண்ணி ரேகாவின் மேல் அவர்கள் கோபம் திரும்பிற்று. படுக்கையிலேயே வாழ்ந்து கொண்டிருந்த ரேகாவுக்கு இரண்டு நாட்களாக உடல்நிலை சரியில்லை. லேசான காய்ச்சல் போலத்தான் முதலில் ஆரம்பமாயிற்று. ஆனால் குளிரும் ஜுரமும் அதிகமாக கண்கள் ஜுரவேகத்தில் சிவந்து உதடுகள் காய்ந்து போயின. முதலில் அவள் ராஜுவிடம் இதைப் பற்றி சொல்லவில்லை. ஆனால் அன்று இரவு அந்த ஜுரமே அவளை அவனிடம் காட்டிக் கொடுத்தது. பத்தி பேச உனக்கு ஒரு தகுதியும் கிடையாது என்று எரிந்து விழுந்துவிட்டு மேலே போனான் ராஜு. ரேகா என்று ஆர்வத்தோடு அழைத்துக் கொண்டு வந்த ராஜுவின் குரலை புரிந்து கொள்ளக்கூட அந்த ஜுரம் அவளை அனுமதிக்கவில்லை. சட்டென்று அருகில் வந்து அவளை தொட்டுப் பார்த்த ராஜா திடுக்கிட்டான். உடம்பு நெருப்பாகக் கொதித்தது. அவன் மனமும் அதேபோல் கொதிக்க அதன் வெம்மையை அவன் மங்களத்திடம் வாரி வீசினான். மாரிலேயும் ஒரு மனுஷி இருக்காங்கது உங்க எல்லோருக்குமே மறந்து போயிடுச்சா? தன் நினைவில்லாம அவ துவண்டு கிடக்கிறது உங்க யாருக்காக தெரியுமா? மங்களம் குத்தலாகப் பேசினாள். எனக்கு உடம்பு சரியில்லேன்று சொல்லக்கூட உன் பெண்டாட்டியாலே முடியலையா? இடுப்புதான் ஒரிஞ்சு போச்சு, நாக்குமா போயிடுச்சு. அவர்களிடம் பேசி பயனில்லை என்று உணர்ந்த ராஜு அடுத்துச் செய்ய வேண்டியதை உடனே கவனித்தான். இரண்டு நாட்களாக இரவும் பகலும் கண் விழித்து அவளை கவனித்துக் கொண்ட பின் இன்று அவளுக்கு ஜுரம் இல்லை. டாக்டரை பார்த்து அவள் உடல்நிலையை சொல்லிவிட்டு வரப்போயிருந்தான். கீழே பேச்சுக்குரல் கேட்டது. என்ன ராஜு, இந்த கொட்டுற மழையில எங்க போயிட்டு வர்றே? உமாதான் கேட்டாள். டாக்டர் கிட்டே போய் ரேகாவோட உடல்நிலை பற்றி கேட்டு லிட்டு வந்தேன். மாடியேறப் போனவளை உமா உன்னை பார்க்கத்தான் முக்கியமான விஷயமா வந்திருக்கா என்ற மங்களத்தின் குரல் தடுத்து நிறுத்தியது. என்ன உமா விஷயம்? ஒரு லட்ச ரூபா அவசரமா வேணும் ராஜு. உமா சட்டென்று காரணம் சொல்வாமல் கேட்டுவிட்டாள். சுள்ளென்று வந்த கோபத்தை அடக்கிக் கொண்டான் ராஜு. எதற்கு என்று கூட கேட்காமல், இப்போ எங்கிட்ட இல்லை உமா என்று சொல்லிவிட்டு படி ஏறினான். நான் அப்போயே சொன்னேனே, அவ்ளோ சட்டுன்னு சரி தரேன்னு அவன் சொல்லிட முடியுமா? அண்ணிக்கிட்ட சொல்லி அவ அப்ரூவ் பண்ணி சாங்ஷன் ஆர்டர் வாங்க வேண்டாமா? கொஞ்சம் கூட தயக்கமோ பயமோ இல்லாமல் தன்னைப் பற்றி விமர்சித்துக் கொண்டிருந்த உமாவுடைய பேச்சு எழுப்பிய கோபத்தில், உமா you shut up, ரேகாவை பத்தி பேச உனக்கு ஒரு தகுதியும் கிடையாது என்று எரிந்து விழுந்துவிட்டு மேலே போனான் ராஜு. பாத்தியா அம்மா பாத்தியா என்று உமா பொறுமுவதும், ஏமா கூட பிறந்த தங்கை மேலே அவனுக்கு கொஞ்சமாவது பாசம் இருக்கா? ஒரு லட்ச ரூபா நான் கேட்டதுக்கு என்னை விட நேத்து வந்த பெண்டாட்டிதானே அவனுக்கு உசத்தியா போயிட்டா என்று உமா கோபத்துடன் கீச்சு குரலில் கத்துவதும் நன்றாவே மேலே கேட்டது. டாக்டர் கொடுத்த மாத்திரைகளையும் மருந்தையும் எடுத்துக்கொண்டு சோர்வுடன் வந்த கணவனை பரிவோடு பார்த்தாள் ரேகா. ஏற்கனவே மனைவியின் உடல்நிலையால் பாதிக்கப்பட்டிருக்கும் அவனிடம் சமய சந்தர்ப்பம் தெரியாமல் கேட்டுவிட்டு அவனை குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கும் உமாவின் மேல் அவள் கோபமடையவில்லை. என்ன யோசனை பண்ணிக் கொண்டிருக்கே என்று கேட்ட ராஜுவின் கனிவான குரல் அவள் சிந்தனையை திருப்பிற்று. நீங்க ஏன் உமா கேட்ட பணத்தை கொடுக்கல? நான் இப்போல்லான வரேன். என்கிட்டே தற்சமயம் அவ்ளோ பணமும் இல்ல. ஏதாவது புரட்டி தரணுமானால் கூட ரெண்டு நாள் ஆகும். உங்களுக்கு தன்மேலே பாசமே இல்லைன்னு அவ எவ்ளோ வருத்தப்படுறான்னு பார்த்தீங்களா என்று உருக்கமாக கேட்டாள் ரேகா. ஏ ரேகா, நீயும் அப்படிதான் நினைக்கிறியா? பாசத்தை காட்டணுமானா பணத்தாலே தான் காட்டணுமா? என்னுடைய பாசத்துக்கு மதிப்பு வெறும் ஒரு லட்சம் ரூபாதானா? ராஜீவின் குரலில் ஒலித்த வேதனை ரேகாவையும் வருத்தப்பட வைத்தது. அவன் திரும்பிய போது மாடிப்படி அருகே ருத்ரமூர்த்தியாக நின்றிருந்தார் ராமதாதன். என்ன அப்பா வேண்டும் என்று கேட்டான் ராஜு. ராஜு, நீ இந்த வீட்டிலேதான் பிறந்து வளர்ந்தே, உமா ராதாவோடதான் விளையாடினே, கோபுவைத்தான் தூக்கி சுமந்தே. ரேகாமா நேத்திக்குத்தான் வந்திருக்கா. அவளையே பார்த்துட்டு அவ பேச்ச கேட்டுட்டு உன் கூட பிறந்த உமாவுக்கு ஒரு அவசர உதவிக்காக ஒரு லட்ச ரூபாய கொடுக்க மறுக்கரே. அப்புறம் இந்த வீட்ல நீ எதுக்காக இருக்கணும்? பெண்டாட்டி சொல்ல கேட்டுட்டு பெத்தவாளையும் பெற்றோரையும் கூட பிறந்தவங்களையும் அலட்சியம் செய்து அவமானப்படுத்திட்டு இங்க என் கண் முன்னால இருக்கிறத விட உங்களுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்ல, எனக்கு என் பெண்டாட்டிதான் முக்கியம்னு சொல்லிட்டு அவளையும் அழைச்சிட்டு வீட்டை விட்டு கண்மறைவா போயிடலாமே. நாங்களும் கோபு ஒருத்தந்தான் எங்க பிள்ளைன்னு நினைச்சிட்டு இருந்துட்டு போறோம் என்று அவனை பார்த்து கத்தியவர் அதே வேகத்தில் ரேகாவிடம் வெடித்தார்.
ஒரு பெண் கல்யாணம் பண்ணிட்டு புருஷன் வீட்டுக்கு வந்தா அவன் தாயார், தகப்பனார், சகோதர சகோதரிகள் எல்லோரிடமும் அவன் சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கவும் அவங்களுக்கு அவன் செய்ய வேண்டிய கடமை உதவிகளை செய்யவும் தடை செய்யக்கூடாது. அதுதான் பெண்களோட லட்சணம். அதை விட்டுட்டு உன் கவனக்குறைவாலே மாடிப்படியிலேருந்து கீழே விழுந்து இடுப்ப உரிச்சிட்டு சதா காலமும் அவன உன்னை சுத்தியே வரத்துக்கும் உனக்கு பணிவிடை செய்துட்டு இருக்கும்படியாவும் பண்ணிருக்கியே, அத நினைச்சாலே என் நெஞ்சு கொதிக்கிறது. புருஷன் கையாலே பணிவிடை பண்ணிக்கறதுக்கு ஒரு பெண் வெட்கப்படணும். உனக்கு அந்த வெட்கம் கூட இல்ல. நெருப்பை கொட்டவே வந்தவர் போல அவர் அதே வேகத்துடன் கீழே இறங்கிச் சென்றார். அந்த வார்த்தைகளின் வெம்மை தாங்காமல் சுருண்டு போனான் ரேகா. இதுக்கெல்லாம் நான் சீக்கிரமா ஒரு முடிவு கட்டிடுறேன், கொஞ்சம் பொறுத்துக்கோ என்ற வார்த்தைகள் அவன் நிமிர்ந்து ஆறுதலாக வெளிப்பட்டன. கணவனும் மனைவியும் ஒருத்தருக்கொருத்தர் வாழ்க்கை துணையா இணைஞ்சிருக்கணும்னு எல்லாரும் ஆசிர்வாதம் பண்றா. நான் இதே போல படுத்துட்டா அப்ப நீ எனக்கு செய்ய மாட்டியா? செஞ்சுக்கறதுக்கு உரிமை இருக்கிறப்போ செய்யறதுல மட்டும் என்ன அகௌரவம் இருக்கும்? இதெல்லாம் அவங்களுக்கு புரியாது. ரேகாவுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு இரண்டே நாளில் தனி வீடு பார்த்து விட்டான் ராஜு. தன்னுடையதும் ரேகாவின் பொருட்களையும் எடுத்துவிட்டு ஸ்ட்ரெச்சரை கொண்டு வந்து அவளையும் அதில் மாற்றி எடுத்துக்கொண்டு கீழே வந்தபோது அப்பா வீட்டிலேயே இல்லை. அம்மா சமையலறையிலேயே ஒளிந்து கொண்டிருந்தாள். ஆறு மாதங்கள் எப்படியோ ஓடிவிட்டன. என்னதான் கோபதாபங்கள் இருந்தாலும் மனவேற்றுமைகள் இருந்தாலும் பெற்றோருடன் இருந்தது ராஜுவுக்கு ஒருவித திருப்தியை அளித்திருந்தது. சிறு மனவேற்றுமை காரணமாக கொஞ்ச நேரத்தில் அவன் முடிவெடுத்து அவர்களை பிரித்து வந்தது முதலில் அவனுக்கு சரியாகவே தோன்றினாலும் நாளாவட்டத்தில் இந்த தனிமையும் படுக்கையோடு படுக்கையாக கிடக்கும் ரேகாவும் அவன் மனதிலும் ஒரு வெறுமையை தோற்றுவித்தன. அவன் அன்று பெற்றோரை சந்திக்கப் போயிருந்த போது ராமநாதன் வீட்டில் இல்லை. மங்களம்தான் பேசினாள். ராஜு, நாங்க கிராமத்துக்கு போறதா முடிவு பண்ணிட்டோம் என்று அவள் சொன்ன திடுக்கிட்டுத்தான் போனான் ராஜு. ஏமா என்ற கேள்வி அவனிடமிருந்து வியப்புடன் வெளிப்பட்டது. இந்த பட்டணத்திலே எதை நம்பியிருக்கிறது? மூத்த புள்ளைன்னு பெருமைப்பட்டுன்றுன்னு நீதான் எங்க பாசத்தையே முறிச்சிட்டு வெளியில போயிட்டேன். அவரோட பென்ஷனும் வீட்டு வாடகையும் நாங்க சாப்பிட போதும். ஆனா ராதாவுக்கு கல்யாணம் ஆவணும். இருக்கிற நிலத்தை வித்தாவது அவ கல்யாணத்தை செய்யணும். அங்கே இருந்தாத்தான் நிலம் பேசவும் செலகரியமாயிருக்கும். பொறுமினாம்மா மறைமுகமாக தன்னை குற்றம் சாட்டுவதை புரிந்து கொண்டான் ராஜு. ஆனால் அதை பெரிதாக எடுக்காமல், என்னம்மா இப்படியெல்லாம் பேச, ராதாவுக்கு கல்யாணம் செய்ய வேண்டியதுதான். ஆனாலும் செய்ய வேறே யார் இருக்கான்னு நீ போறது சரியாயிலே. ஏன் நான் இல்லையா? என் தங்கைக்கு நான் பண்ண மாட்டேனா? அதுதான் தெரிஞ்சதே. உமா தன் புருஷன் வேலைக்கு டிபாசிட் கட்டுறதுக்காக உன்னை ஒரு லட்சம் ரூபாய் தான் கேட்டா. அத கொடுக்க உனக்குத்தான் மனசில்ல. உன் பெண்டாட்டி தான் தடுத்தாலோ. அதுவே பெரிய ரகளையா மாறிப்போய் நீ பொண்டாட்டி தான் முக்கியம்னு எங்க எல்லாரையும் உதறிட்டு போயிட்டே.
ராஜுவுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. உமா மாப்பிள்ளைக்கே டிபாசிட் கட்ட பணம் வேணும்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே. அப்படி சொல்லிருந்தா எப்படியாவது முயற்சி பண்ணி வாங்கி கொடுத்திருப்பேனே என்று உண்மையான வருத்தத்துடன் சொன்னான் அவன். ஏன் உனக்கு நிஜமாவே தெரியாதா? ரேகா கிட்ட கூட சொன்னாலே உமா, மாடிக்கு போய் அண்ணிய பார்த்து சொல்லிட்டு வரேன்னு தானே மாடிக்கு போனா. ரேகா என்கிட்ட சொல்லவே இல்லையே என்ற வார்த்தைகள் தன்னிச்சையின்றியே ராஜுவின் வாயிலிருந்து வெளிவந்தன. இதுவே மங்களத்துக்கு போதுமானதா இருந்தது. பாத்தியா, இப்பதாது தெரிஞ்சுக்கோ. தான் இடுப்பொடிஞ்சு கிடக்குங்கிற அந்த சலுகையில உன்னோட அனுதாபத்தைத்தான் முழுசா சுவிச்சிட்டு உன்னை எங்களை விட்டு பிரிச்சு அழைச்சிட்டு போயிட்டா. ஆனா நான் இப்ப சொல்றேன், என்னை விட்டு என் புள்ளைய பிரிச்ச பாவத்த அவ அனுபவிக்காம இருக்க மாட்டா. அந்த வார்த்தைகள் எல்லாமாகச் சேர்ந்து எழுப்பிய தீப்பொறி ஜுவாலைகள் அவர்களுக்கு ரேகாவின் மேல் ஏற்பட்டுள்ள கோபத்துக்கும் துவேஷத்துக்கும் அவனேதான் காரணமும் அவனேதான் காரணம் என்ற உண்மையையும் அவன் மனத்திலிருந்து எரித்துவிட, அந்த ஜீவாலைகளின் உஷ்ணம் தாங்க முடியாமல் அதனால் வெந்து கருகிய மனத்துடன் வீட்டை அடைந்தான் ராஜு. கணவன் மனம் சாந்தமடையட்டும் என்று ரேகா காத்திருந்தது நடக்கவில்லை. சட்டென்று ஒரு வேகத்துடன் அவள் பக்கம் திரும்பிய ராஜு, ரேகா, உனக்கு உன்னோட சுயநலந்தான் பெருசா இருக்கும். இல்லையானா அன்னிக்கு உமா தான் கணவனோட வேலைக்காக டிபாசிட் கட்ட பணம் கேட்டத என்கிட்ட சொல்லாம மறைச்சிருப்பியா என்று சீறினான். அன்று அடுத்தடுத்து கேட்க நேர்ந்த வசை சொற்களில் அதை ராஜுவிடம் சொல்ல மறந்தது நினைவுக்கு வர, என்ன சொல்றீங்க, சுயநலமா எனக்கா என்று கேட்ட ரேகா விரக்தியோடு சிரித்தாள். அவள் அப்படி அப்போது சிரித்தது ராஜுவின் கோபத்தை மேலும் வளர்த்தது. என்னடி சிரிக்கிற? நீ சுத்தமான மனசு உடையவளாயிருந்தா அன்னிக்கே அத சொல்லியிருப்ப. அத கூட செய்யாத என்னை என் அப்பா எப்படி நம்புவார்? உன்னை மனைவியா ஏத்துட்ட பாவத்தினால நான் என் அப்பா, அம்மா, தங்கி, தம்பி எல்லாரோட பாசத்தையும் இழந்து போய் நிக்கிறேன். மறுபடியும் நான் அத உன்னால என்ன செய்ய முடியும் என்று தன் வார்த்தைகளின் கனத்தை கோப வெறி அழுத்திவிட ரேகாவின் உள்ளத்தை வார்த்தைகளையே சாட்டையாக்கி வீசினான் ராஜு. ரேகாவுக்கு அந்த நிலைமையில் ஓர் உண்மை புரிந்தது. ஆண்கள் எப்போதும் ஆண்கள்தான். என்னத்தான் பெண்களைப் போல அவர்கள் நடந்து கொள்ள முயற்சித்தாலும் அந்த பொறுமையும் சேவை மனப்பான்மையும் அவர்களிடம் இருக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டாள் அவள். இதே நிலைமை ராஜுவுக்கு ஏற்பட்டிருந்தால்? நினைவே நெஞ்சை உலுக்கியது. ஆயினும் நடந்திருக்கக்கூடியதை அவளால் நினைக்காமலும் இருக்க முடியவில்லை. அவள் அவனுக்காக மட்டுமே வாழ்ந்திருப்பாள். அவனுடைய இயலாமையை எவர் தூற்றினாலும் தன் மெலிந்த சிறகுகளைக் கொண்டே அவனை இதமாக மூடி அரவணைத்துக் காத்திருப்பாள். தன் சுற்றம் பந்தம் எல்லாரையும் எல்லாவற்றையும் விட்டு அவனுக்காக மட்டுமே அவனோடு வந்த அவளின் பெண்மையின் பண்பில் அவன் மட்டுமே நிறைந்திருப்பான். அது ஒன்றே அவள் வாழ்க்கையாகிவிடும். ஆனால் இன்று அவன் ஆண். அவனுக்கு ஒரு பெண்ணின் மனம் இருக்க முடியாது. அவளை ஆதரிப்பது மட்டுமே அவனால் வாழ்க்கையாக நினைக்க முடியாது. அவனுக்கு பல உறவுகள் வேண்டும். பெற்றோர், சகோதரிகள், சகோதரர்கள் எல்லோருக்கும் பிறகே கடைசியில்தான் மனைவி. மனைவி இறந்துவிட்டாலோ விலகிவிட்டாலோ வேறு ஒருத்தி அவனுடைய அந்த உறவை பூர்த்தி செய்துவிட முடியும். உறவினால் ஏற்பட்ட இந்த பாசத்தை விட பாசத்தால் ஏற்பட்ட அந்த உறவுகள் வலிமையானவை. ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்பட்டுள்ள இந்த வித்தியாசங்கள் நடைமுறையில் கசப்பானவையாக இருந்தாலும் அவற்றின் சத்தியங்கள் பிரத்யட்சமானவை. அவைகளை அவனால் இழக்க முடியாது. உன்னாலே என்ன செய்ய முடியும் என்று என்று கேட்ட ராஜுவின் சொற்கள் அவள் மனத்தை துளைத்துக் கொண்டே இருந்தது. இரவு வெகு நேரம் அவள் தூங்கவில்லை. முகத்தை சேர்த்து போர்த்தியபடி நன்றாக ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள் அவள். அவளும் நேற்று இரவு சரியாக தூங்கவில்லை போல் இருக்கிறது. நேற்று ஏற்பட்ட மன உளைச்சலில் அவளிடம் கடுமையாக பேசிவிட்டோம் என்று நினைத்து, நேற்று அப்படி பேசியதற்காக அவளிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நினைத்த ராஜு மெதுவாகவே நடந்து சென்று அவள் முகத்தை மூடியிருந்த போர்வையை விலக்கினான். ரேகா என்று கனிவாக அவளைத் தொட்டவனை அந்த உடலின் சில்லிப்பு அதிர்ச்சியடையச் செய்ய ஒரு கணம் அதிர்ந்து நின்ற பின்பே அந்த உண்மை அவன் இதயத்துக்குப் புரிந்தது. ஸ்தம்பித்துப் போய் நின்றான் அவன். உன்னால என்ன செய்ய முடியும்? அவன் நேற்று கேட்ட கேள்விக்கு அவளால் முடிந்ததை செய்துவிட்டுப் போய்விட்டாள் அவள். காலியாகக் கிடந்த தூக்க மாத்திரைகள் அடங்கிய புட்டி அவனைப் பார்த்து சிரித்தது.